ஆ ஹலோ அக்கா வணக்கம். செல்வி அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கய்யா வணக்கய்யா, ழகரம் டிவிக்கு வணக்கய்யா.
சரி, இப்ப என்ன இப்ப ஏதோ உங்க விருதுநகர் மாவட்டத்துல வந்து செந்தில் பாலாஜி வந்து இது செந்தில் பாலாஜிங்கிற ராஜேந்திர பாலாஜி வந்து என்னமோ ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்ன
அம்மா ராஜேந்திர பாலாஜி வந்து ஓபிஎஸ்ஸையும் OPS மகனையும் லெட்டு கொடுத்து காலில் விழுந்தா பரிசீலனை பண்ணுவாங்களா? எடப்பாடி காலில் விழுந்தா.
லெட்ரு? என்ன லவ் லெட்டரா? அது லவ் லெட்டரா மன்னிப்பு லெட்டரா?
ஆமாம், இவன் பெரிய ராஜே ராஜேந்திர ஒரு ஒழுக்கம் கெட்டவன் எடப்பாடி.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஆமாம், இடம் அவன் ஒரு ஒழுக்கம் கெட்டவன் எடப்பா. அதனால போய் எங்கே நின்றாலும் அவன் தோத்துட்டு வந்தவன். நல்ல வேளை சிவகாசிலேருந்தே ஜெயிக்க முடியலை, ராஜபுரத்தில் போய் நின்றா ராஜபுரத்தில் விளக்கமாத்து அடி அடித்து வச்சு தோக்க வச்சுட்டாங்க.
ஆனா அவ அவர் கூடவே இருந்த ஒரு பிஏ வந்து ஒருத்தர், அவர் பேர் என்ன தெரியல, ஆளு குட்டியா இருப்பாரு, அவர் கூட எம்எல்ஏ ஆயிட்டார்ல?
ஆமாம், அந்த என்னம்மா ஒரு ஊர் இங்கே தான் சாத்தூர் பக்கம்.
ஆமா, அவர் கூட எம்எல்ஏ ஆயிட்டாரு.
ஆமாம், இவனை தோக்கடிச்சு வேணும்னே தோக்கடிச்சாங்க, எல்லாருமே வேணும்னு தான் தோக்கடிச்சாங்க.
யார்? ராஜேந்திர பாலாஜி.
ராஜேந்திர பாலாஜியை பூரா பூரா மூட்டு
ஏன் அப்படி என்ன அவரு இல்ல, அவர் எனக்கு தெரிஞ்சு நல்ல போல்டான ஆளுச்சா தானே. அதாவது டா மோடி எங்கள் டாடின்லாம் சொல்லி வீரமா பேசினவர் தானே.
இல்லை இல்லை, மோடி எங்க டாடின்னு சொன்னதில் இதே அம்மா இருந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா அம்மா விளக்கமாத்த கொண்டு அடிச்சு போங்கடா தாய் வழின்னு விரட்டி விட்டுருக்கோம். அம்மா இல்லை மோடி
ஆனா கொடுமையை பாருங்க, மோ மோ குஜராத்ல இருக்க அந்த மோடியா இந்த லேடியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா ராஜேந்திர பாலாஜி மோடி தான் எங்கள் டாடிங்கிறாரு.
அந்த
அப்ப அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த அதிமுகவுக்கும் இப்ப புரட்சி தமிழர் இருந்த அதிமுகவுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு.
ஆமாம் ஜெயலலிதா புரட்சி தமிழர் வழக்கமாத்து தமிழ் அவனா காசை கொடுத்து பேர் வாங்கினாப்புல போதுமா?
இப்ப ஒவ்வொருத்தரும்
என் அம்மா கா அம்மா காலுக்கு திருச்சி வருமா? என் பட்டம் பத்தாப்புல போதுமா?
ஏங்க புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் அப்படியே வரிசையா வருது பாத்தீங்களா?
அவங்க புரட்சி புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் புரட்சி தலைவின்னு சொல்லி அவங்களுக்கு பட்டம்னா எவ எவளோ பிள்ளைய பெற்று ரோட்டில் பெற்று போட்டு பொம்பளை பிள்ளைய வேண்டான்னு இதே உசிலம்பட்டி தேனி ஏரியா எல்லாம் பொம்பளை பிள்ளை அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்க்க துப்பு இல்லாமல் கொன்று ஓட்ட பெற்ற பிள்ளையவே இப்போ கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுனனால அந்த அம்மா தாய் உள்ளம் படைச்ச பெண்ணாங்காட்டி மக்கள் மக்கள் பொம்பளை பிள்ளைனா தெய்வமானு அது மதிச்சதுனால அது தொட்டில் குழந்தை திட்டம் தொட்டில்
ஆமா, நீங்க சொல்றது மாதிரி ஜெயலலிதா அம்மா வந்து பெண்களுக்கு பெரிய அளவுக்கு காவல்துறையில முக்கியத்துவம் கொடுத்தாங்களே, பெரிய விஷயம் தான் அதெல்லாம்.
தொட்டில் குழந்தை தொட்டில் குழந்தை திட்டமாக போட்டு தொட்டில் குழந்தை இந்த பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றி இன்னைக்கு படிக்க வச்சு அரசாங்கத்தில் படிக்க வச்சு அதாவது நல்ல நிலைமைக்கு போயிருச்சுங்க. அதனால படிக்காத இருந்த பொம்பளை பிள்ளைய இன்னைக்கு செருப்பு தைக்கிறவன் கக்கூஸ் சொல்கிறவன் பிள்ளைகளெல்லாம் படிக்காமல் இருந்த பிள்ளைகளெல்லாம் நீங்கள் பட்டதாரி ஆனாத்தே உங்களுக்கு ஐம்பதாயிரமும் அரை பவுன் தங்கமும் கொடுப்பேன்னு சொல்லுச்சு. அதனால எல்லாரும் இன்னைக்கு கக்கூசு கழுவுற புள்ள கூட இன்னைக்கு பட்டதாரியாக இருக்குதுங்க. இவங்க அப்படி பட்டதாரி.
எல்லாம் அம்மா செஞ்சது.
ஆமாம், அந்த அம்மா கொடுத்தது ஐம்பதாயிரமும் அரை பவுன் தங்கம் கொடுத்துச்சு. ரெண்டாவது சேர்க்கும் போது ஒரு பவுனு தங்கம் முடிச்சு ஒரு பவுனு தங்கத்தையும் கொடுத்துச்சு. செவிச்ச உடனே மொதல் கையெழுத்து அதுதான் கொடுத்துச்சு.
ஆ.
இலவச அரிசி ஓசியாக போட்டுச்சு. இவ்வளோ திட்டமாக அந்த அம்மா செஞ்சிச்சு. அந்த அம்மா காலத்தில் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருந்திருந்தா தமிழ்நாடே இப்போ மூணாவது முறையும் ஜெயிச்சிருந்தா தமிழ்நாடே வேறு எங்கேயோ மாறி இருக்கும் உலகத்துக்கே.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு பத்து வருஷம் இருந்திருந்தாங்கன்னா தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிருந்திருக்கும்.
ஆமாம், இந்நேரம் வரைக்கும் இருந்துச்சுன்னா இன்ன வரைக்கும் இருந்துச்சுன்னா உலகமே மாறி போயிருந்திருக்கும். இது அமெரிக்கா கூட
அந்த அம்மாலாம் இந்த வரலையும் இருந்திருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் எடப்பாடிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருந்து
ஏன்னா இருக்கிற இடமே தெரியாது. இந்த புரட்சி தமிழன்னு சொல்லிட்டு பேரை காசை கொடுத்து கூ வீணா போனவங்க காசுக்காக கூவிக்கிட்டு திரியிறாங்க.
சரி. இப்ப இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமின்னு இனிமே நான்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா புரட்சி தமிழர்னு தான் சொல்லணும், எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப இந்த புரட்சி தமிழர் இருக்காருல்ல,
ஆ
இந்த புரட்சி தமிழர் காலில் விழுந்து கும்பிட்டா அப்ப அதிமுகல எல்லாரும் போய் சேர்ந்துக்கலாம், நீக்கப்பட்டவங்களாம்.
எல்லாத்துக்கும் ஆமாம். அதிமுகவில் கொலை செஞ்சுட்டு கொலை செஞ்சுட்டு போனவங்கெல்லாம் ஒன்று சேர்த்துருவாப்புல.
ஆஹ்
ஏன்னா ஏன்னா OPS ஒரு கொலை செஞ்சுட்டு போயிட்டாரு, OPS மகன் ஒரு கொலை செஞ்சுட்டு போயிட்டாப்புல, புகழேந்தி ஒரு ஓ ஆமாம்.
கொலை பண்ணாங்களா?
அப்புறம் அப்படின்னா சார் மன்னிப்பு கடிதம் கொடுக்கணும்.
ஓஹோ,
தப்பு அவங்க என்ன தப்பு பண்ணுனாங்கன்னு இவன் அதை சொல்ல மாட்டேன்றான். மன்னிப்பு கடிதம் கேட்குற அருகதை நாய். OPS என்ன தப்பு பண்ணாரு, OPS புள்ள என்ன தப்பு பண் தப்பு பண்ணுச்சு, புகழேந்தி பெங்களூர் புகழேந்தி என்ன தப்பு பண்ணாப்புல, இந்த கேஸு ப கட்சிக்கு என்ன இவங்க அப்பே விட்டு இவங்க அப்பே வீட்டுக்கு கட்சிக்கு இவன் மட்டும் ஓபிஎஸ்ஸை ஏமாற்றி ஏமாற்றி இவன் சாதிச்சு இன்னைக்கு கோடி கணக்கில் சொத்து சேர்த்து வைப்பியா, அதுக்கெல்லாம் உடந்தையா இருக்க போயிட்டு இன்னைக்கு OPS இப்படி நிற்கிறாரு.
கட்சிக்கு விரோதமா செயல்பட்டதுனாலதானே இங்க ஓ பன்னீர்செல்வத்தை.
அந்த உடந்தைக்கு அப்பயே முட்டுக்கட்டையா இருந்தே இவன் ஆட்சி நாலரை வருஷம் ஆட்சி நாலரை வருஷம் ஆட்சி இவனுக்கு நிலைக்குமா?
ஆஹ் ஆமா, அவ எடப்பாடி பழனிசாமி செஞ்ச அத்தனை அத்தனை தப்புக்கும் இவர் துணை போயிட்டாரு.
எல்லா பேரும் காசு வாங்கி
தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடுங்கிறது மாதிரி அன்னைக்கு செஞ்ச தப்புக்கு பூரா.
ஊழல் அத்தனை அத்தனையும் ஊழல்வாதி, அராஜகம் பண்ணி ஊழல்வாதி, முதுகுல குத்துறவன், முதுகுல குத்தி போட்டேன் ஒரே குத்தா OPS குத்தி வெளியே போடான்னு சொல்லி எல்லாத்தையும் ஒன்னோல காசை வாங்கிட்டு கூவ வச்சுட்டேன்.
ஆனா
எல்லா நாய்களும் கூவிருச்சு ஒன்றுல. இப்போ அவன் வேணுக்கு அவன் ஆளுகளுக்கே இப்போ பத்திக்கிடுது முட்டிக்கிடுது. எப்படா இவனை கலத்தி விடுவோம்னு.
முடியலையே. அவர் புரட்சி தமிழரை வந்து யாருமே.
இதுதான் உண்மையா எல்லாரும் கொதிச்சு போயிருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்களே, என்ன தப்புன்னு என்ன இவனால சொல்ல முடியல. எடப்பாடியால சொல்லி OPS என்ன தப்பு பண்ணாரு, OPS மகனை எதுக்கு சேர்க்க சேர்க்க மாட்டேன், அது மயிறு வந்து மயிறு கடிதம்.
சரி ரைட்டு, ராஜேந்திர ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜி சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி காலில் சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுட்டு வாங்க கட்சியில சேர்ந்துக்குங்கன்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜி சொன்னதா.
அது அது யோசிச்சு பார்க்கலாம். அது ஏற்றுக்கிறது ஏற்கிறாதாலும் அதுக்கப்புறமா கட்டிலும் கொடுத்த விட்டு உடனே ஏற்றுக்கிறது
சரி, இவர் இவர் நீங்க சொல்றீங்க, நீங்க இவ்வளவு செல்வி அக்கா வந்து விருதுநகர்ல இருந்து இவ்வளவு ஆதங்கமா பேசுறீங்க, ழகரம் டிவிக்கு ஒரு பத்து பேட்டி வரையும் கொடுத்துட்டீங்க, இவ்வளவு ஆதங்கமா நீங்க பேசுறீங்க. நீங்க பேசுற அளவுக்கு கூட o panneerselvam வந்து ஆதங்கமா பேச மாட்டேங்கிறாரு. நான் என்னடா ஏ நான் என்னடா தப்பு பண்ணேன், நானே தப்பு பண்ணேன்.
அதை தான் பேச மாட்டேங்கிறாங்க. தப்பு பண்ணு.
ஆ கேட்கலாம்ல?
ஆ இதே இதே OPS பையன் எங்கள் அப்பா என்னடா தப்பு பண்ணுறா, எதுக்கு அவங்க காலில் விழுகணும்? இது அம்மா கட்சி, இது இது ஐயா கட்சின்னு சொ ஓங்கி பேட்டி கொடுக்க வேண்டியது தானே. இங்கே இருக்கிற பாதி பேர் முட்டா பையங்களாக இருக்காங்க, பாதி அங்கிட்டு கூவுறாங்க, பாதி இங்கிட்டு கூவுறாங்க. ஐயா வரணும் ஐயா வரணும்னு கூவத்தான் செய்கிறாங்களுக்கு எதுக்குற இடம்? இந்த இப்போ ராஜேந்திரன் நான் லப்பு அப்படின்னா அவன் என்ன பெரிய இவன் பிடுங்கினவன் விருதுநகர் மாவட்டத்தை நட்டமாக தீர்த்துனவங்க.
ஏங்க அவரை பார்த்து பேசுங்க, அவர் பின்னாடி பெரிய டீம் இருக்கு.
அவன் பின்னாடி டீம் இருக்கு, கொலகார டீம் இருக்கு அவன் பின்னாடி. ஐயா நீங்கள் வேற, அவன் சிவகாசிலே பூரா சிவகாசிலே பயராகுல
ஆமா ஏக்கா நீங்க பார்த்து பேசுங்க. நீங்க அங்க விருதுநகர் மாவட்டத்துல இருக்கீங்க, உங்களை ஏதாவது பிரச்சனை பண்ணிட போறாங்க.
வந்தா வழக்கமாட்ட வந்தால் வழக்கமாத்த கொண்டு அடிச்சு போடுவேன். என்கிட்ட எல்லாம் வரவே முடியாது. வந்தால் வழக்கமாத்த கொண்டு போய் அடிச்சு போடுவேன்.
ஐயோ,
அவன் என்ன அவன் என்ன அவன் அவன் சொத்து சேர்த்து இப்போ பிள்ளையில கொல்லியில கல்யாணம் முடிக்கிறவனுக்கே இம்புட்டு ஆசைன்னா தன்னாடி பயராவத்தில் வேலை பார்த்த மக்கள்லாம் வேற இந்த ஊரில் விருதுநகர் மாவட்டத்தில் வேலை இல்லாமல் முக்கால்வாசி பட்னியாக கிடக்குதுங்க.
ஏன் விருதுநகர் மாவட்டம் வந்து டெவலப் ஆகி தானே இருக்கு. அவர் வந்து
விவசாயம் விவசாயம் பூமி வேற தொழிற்சாலை இல்லை. எந்த பையன் வந்தாலும் ஒரு தொழிற்சாலை கட்ட மாட்டேன்ட்டா, ஒரு தொழிற்சாலை கட்டிட்டா ஒரு
ஏன் இவர் ராஜேந்திர பாலாஜி அமைச்சர் அந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு தானே இருக்குன்னு அவர் பல இடத்துல இல்ல அவரே சொல்லியிருக்காரு.
ஒன்று கூட கிடையாது. பயராவுக்கு தவிர தீப்பெட்டி
விருதுநகர் மாவட்டத்துல இப்ப எடப்பாடி புரட்சி தமிழர் ஆட்சியில வந்து நாங்க பல்வேறு முன்னேற்றத்தை கொண்டு வந்திருக்கோம்னு ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு.
என்ன பண்ணாங்க அந்த காலத்தில்? வெள்ளைக்கார ஆட்சியிலேருந்து வெள்ளைக்கார ஆட்சியிலேருந்து நாடாக்கமார் ஆஃபீஸ் கட்டி வச்சுருக்காங்க. மற்ற முக்கோளத்துறை முக்கோளத்துறை மற்ற ஜாதிக்காரங்களாம் நாடார் தவிர எந்த ஜாதிக்காரமே ஒரு தொழிலை கொண்டாந்து இங்கே வச்சதே கிடையாது.
ஆ
பூரா ஆஃபீஸ் இருக்கிறது பூரா நாடார் கையில் இருக்குது. நாடாருக்கு சொந்த காசை போட்டு கட்சி ஆரம்பி ஆஃபீஸ் ஆரம்பித்து, அதுவும் பயர் ஆஃபீஸும் தீப்பெட்டி ஆஃபீஸுமா ஆரம்பித்து இன்னைக்கு மு முந்நூறுரூவா கூலி டெய்லி முந்நூறுரூவா கொடுக்குறதுக்கு கூட சம்பளம் கொடுக்க கம்பெனிக்காரர் காலையில் ஆறு மணிக்கு அள்ளிட்டு போயிடுறாங்க. குப்பை அள்ளி போட்ட மாதிரி இந்த பொம்பளைகளை நாலு மணிக்கு எழுந்திரிச்சு கஞ்சியா காய்ச்சியா ஆறு மணிக்கு போய் ஒம்பது மணிக்கு எட்டு மணி எட்டரைக்கெல்லாம் உள்ளே போய் கையெழுத்து போட்டுட்டு ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சு அஞ்சு மணி ஆறு மணிக்கு வீட்டில் கொண்டாந்து விடுதாங்க. அது செத்தா செத்தா அந்த கவர்மெண்ட்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்க கம்பெனிக்காரன் அதையும் கொடுக்க மாட்டேன்.
ஓ, கம்பெனிக்காரங்க கொடுக்க மாட்டாங்க.
அவங்க வீட்டுக்கு போகுது. ஆமாம், கம்பெனிக்காரங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. போனால் போனது உசுரோட உசுரம் இல்லாமல் கூட வேலை பார்க்குது.
இவரு ராஜேந்திர ராஜேந்திர பாலாஜிக்கெல்லாம் என்ன சொத்து ஒரு ஆயிரம் கோடி இருக்குமா?
அது அவங்க பூராமே விருதுநகர் வா சிவகாசி பூராமே சொத்து வச்சுருக்காப்புல.
ஓ, போட்டு எல்லாம் பிளான்.
எங்கெங்கே வாங்கி போட்டுருக்காப்புல. சும்மா வீதியில் வெள்ளம் வச்சு வீட்டை சுற்றி முளை மாதிரி.
சரி, இப்ப சரி இப்ப வந்து இப்போ ஓ o panneerselvam ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் எப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர் காலில் எப்ப விழுவ போறாங்க, எப்ப கடிதம் கொடுக்க போறாங்கன்னு உங்களுக்கு?
அவன் காலில் எதுக்கு விழுவணும்? மயிராண்டி காலில் எதுக்கு விழுவணும்? இவன் என்ன அவங்க அப்பைய விட்டு கட்சி அவன் காலில் போய் விழுந்து அப்படி ஒன்று விழுந்து அந்த பதவியை வாங்கி சொகாடைய வேண்டாமே. ஒரு ஒரு தொழிற்சாலை பண்ணணும்னா அழகாக இது பண்ணிட்டு அம்மா பேரை வச்சுட்டா அதில் வந்து ஆளுங்க வந்து சேர்ந்துட்டு போகிறாங்க.
o panneerselvam எந்த நிபந்தனை இல்லாம நான் கட்சியில சேர்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு, காலில் போய் விழுந்துட போறாரு.
அவர் நிபந்தனை இல்லாமல் ஏதோ ஒன்று பெரிய மனுஷன் சொல்லி போட்டாரு, நிபந்தனை இல்லாமல் மக்களுக்காக சொல்லி போட்டாப்புல. OPS மகன்லாம் காலில் விழுகணும் என்ன தலையெழுத்தா?
ஏங்க நீங்க ஆண்ட பரம்பரை ஆண்ட ஓ பன்னீர்செல்வம் ஏய் நான் என்ன யோ நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நேர பேட்டி கொடுக்கணுமே.
இவங்க இவன் அவத்தையும் யாரு காலில் போய் யாரு காலில் யாரு சொத்து?
நீங்க பேசுற அளவுக்கு பேச மாட்டேங்கிறாங்களே.
ஆமா, என்ன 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 நான் தப்பு பண்ணேன்னா அவங்ககிட்ட என்ன கேட்கணும்? மயிராண்டி அவன் காலில் என்ன கவுண்டன் காலில் போய் விழுந்து அந்த இதை வாங்கணுமா அவசியமா? போங்கடா தாய் ஒளின்னு அவன் பின்னாடி அவன் ஊர்லேயே அவனுக்கு முதல்ல ஓட்டு கிடைக்குதான்னு பாருங்க.
எப்படியோ அந்த கட்சி வந்து ரொம்ப மோசம்.
கழுவி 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 ஊற்ற போகிறாங்க, கழுவி கழுவி ஓ ஊற்ற போகிறாங்க. இந்த இப்போ பூராமே தி திமுகவை கழுவி கழுவி இந்த ஊற்றிக்கிட்டு இருக்கு பொட்டை பிள்ளைய பூரா ஊற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு சின்ன பிள்ளை கூட பேட்டி கொடுக்குதுங்க. ஏன் நாங்கள் மூணாவது மொழியை படித்தா உனக்கு என்னையா அப்படின்னு இருக்குது, நீ அப்பாவுக்கு ஒரு தகுதியே வேண்டாமான்னு. இதுக்கு மேலே என்னத்தை கேள்வி கேட்கணும்?
இப்போ இப்போ
இதெல்லாம் இது இதெல்லாம் முதலமைச்சருக்கு அப்பா அப்பான்னு சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி வேண்டாமா? மூணு வயசு பிள்ளைய கற்பழிக்கிறாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிள்ளைய கற்பழிச்சது நாசமாக போயிருச்சு. இன்னும் அதுக்கு பதிலே இல்லை. பூரா கொலாரணம் பூரா
அதுக்கு பதிலே இல்ல. அதிமுக எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் கையில எடுக்காம ராஜேந்திர பாலாஜி மாதிரி ஆட்களை விட்டு
எத்தனையோ பிரச்சனை இருக்கு. எடப்பாடியா முதல்ல கல்லெடு கையெடுத்து அண்ணாமலையில் முதல்ல கையெடுத்து யூனிவர்சிட்டியில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எடப்பாடி கைமாப்புல.
சரிங்க நான் கேட்கிறேன், o panneerselvam வந்து காலில் வந்து உழுவணுங்கிறாரு, ஓ பன்னீர்செல்வத்தோட மகன் வந்து காலில் உழுவணுங்கிறாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து கொடநாடு கேஸ்ல நீ உள்ள போற, உன் மேல குற்றம் இருக்கு, ஆஹ் திமுக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சொல்ல வேண்டியது பேர் எதுவுமே சொல்ல மாட்டோம் இருந்தா என்னது?
ஆ கோடநாடுல மூணு நாலு பேர்த்த கொன்னுட்டு கோடநாடு யாரோ இடம்னா அந்த யாரோ ஒருத்தி சொத்த சொத்துல தானே நீ முதலமைச்சர், நீ உன்னைய மக்களாக தேர்ந்தெடுக்கலை இவனை. இவன் சே அம்மா செவிச்சதுக்கு பதிலாக வந்து உக்காந்துக்கிட்டு காலில் போய் விழுகணும். என்னது காலில் விழு விழுகணும்?
ஒருவேளை ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா வந்தா என்ன நடக்கும்?
முதலமைச்சரெல்லாம் வர முடியாது, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. எவன் கூட்டணிக்கு வருவான்? ஜெயலலிதா இவன் மகனுக்கு கொடுக்கணும்னு இருக்கான். ஒரு எம்பி ஒரு எம்பி ரெண்டு எம்பிக்கு ஒரு எம்பி தான் உருப்படியாக வச்சுருக்காங்க. ஒரு எம்பிக்கு BJP பாமகவுக்கு கொடுக்கணும்.
அந்த அந்த எம்பி அந்த எம்பி பதவி கொடுக்க முடியலன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில வந்து எடப்பாடி பழனிசாமியோட மகனுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமே.
மகனுக்கு மகனுக்கு ஒரு எம்பியை கொடுக்க போகிறாங்க. இன்னும் ஒரு எம்பி அவன் பாமக காரன் கொடுக்க மாட்டான், BJP காரங்க கொடு ஒன்று சேர்ந்தாத்தான் இன்னும் ஒரு எம்பி. அதுவே பிரேமலதா கழுவி கழுவி ஊற்ற போது ஒன்று சேர போகிறது இல்லை. கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு ஏமாற்றி போட்டாப்புல. இப்போ மகனுக்கு அந்த எம்பி பதவியை கொடுக்கணும்ன்றாங்க, இல்லாட்டா காங்கேயம் தொகுதியை ஒதுக்கணும்ன்றாங்க. இப்போ மகன் தானே இம்புட்டு வேலையை டெல்லிக்கு போய்கிட்டு வந்துக்கிட்டு விளக்கத்துக்கும் தெரியும்.
இப்ப இப்ப ஆட்சி மாற்றம் இப்ப ஆட்சி மாற்றம் வரணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னா வரும்? நீங்க நடுநிலையா சொல்லுங்க.
இவங்க ஒன்றுக்கும் சேராம ஒன்று
நம்ம செய்தி நம்ம செய்தியோட செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணணும், o panneerselvam என்ன பண்ணணும், அம்மையார் சசிகலா என்ன பண்ணணும்?
ஓ இவனை தூக்கி எறிஞ்சு போட்டு குப்பையில தூக்கி எறிஞ்சு போட்டு வீணா போனவனை குப்பையில தூக்கி எறிஞ்சு போட்டு இந்த அம்மா எதுக்கு மௌனமா இருக்குன்னு நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த அம்மா ஏன் துணிஞ்சு பேச மாட்டேங்குது? என்ன குறை இருக்கு, என்ன கோப்பம் இருக்கு?
இல்ல
ஏன் OPS OPS கூப்பிட்டு இந்த அம்மா போய் இந்த அம்மாவுக்கு என்ன கராக்கி? OPS போய் பார்க்காட்டா OPS வா என்ன இந்த இடத்துக்கு வான்னு இந்த அம்மா கூப்பிட வேண்டியதானே?
இல்லைங்க, ஏதோ ஒரு ரகசியம் நடந்துட்டு இருக்குங்க.
எதுக்கு தனித்தனி ரகசியம்?
இப்ப எடப்பாடி பழனிசாமி
என்ன ரகசியம்? ராணுவ ரகசியம் இருக்கு. ஏன் இந்த அம்மா இன்னும் ப பதினா இருபத்தாறு வரைக்கும் ரகசியம் இருக்கு, ரகசியம் இருக்கு, பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்கன்னா இப்பயே சேர்ந்தாத்தேன் மாவட்டத்துக்களை பிரிக்க முடியும். மாவட்டத்துக்குள்ள நல்லா வேட்பாளரா வேட்பாளர்களை மாவட்டத்தில் இருக்கிறவங்களை சேர்க்க முடியும்.
ஆமா.
அவங்க அவங்க துணிச்சலாக வருவாங்க. இந்த கூட்டணி நம்ம போனோம்னா அவங்க காசையும் கொடுத்து போட்டு பிச்சையா எடுப்பாங்க.
ஆனா இப்ப இந்த இது வந்து பிப்ரவரி ஜூன்
தமிழ்நாட்டு மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து திருந்தோன்னு இன்னமே போனாலும் இவங்க கூட கூட்டு இவங்க ஒன்று சேராட்டம் இவங்க கூட போனாலும் எவன் நின்றாலும் தோற்று போயிடுவேன். இவனுக்கு ஓட்டும் கிடைக்காது, ஒன்றும் தெரியாது.
இப்ப இது இப்ப இது வந்து இது வந்து மார்ச் மாசம்க்கா. இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ள இணைஞ்சாதான், அதுக்கு மேல வந்து இணைஞ்சா அது சேர்ந்து பிரயோஜனம் இல்ல.
ஆமாம், இப்போ இப்போ கூட்டணி கேட்கணும், ஒவ்வொருத்தருக்கு எத்தனை தொகுதின்னு ஒதுக்கணும், யார் எம்பிட்டு காசு கொடுப்பாங்கன்னு கேட்கணும், யார் எம்பிட்டு செலவழிப்பாங்கன்னு இதெல்லாம் கையிலேயே பொட்டணம் பொட்டணமாக வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க வச்சுருப்பாங்க. இப்போ புதுசாக வரவங்களாம் எப்படி வச்சுருப்பாங்க?
ஆமா, பணம் அங்கங்க எல்லா மாவட்டத்திலையும் இறக்கணும், பல வேலைகள் இருக்குல்ல.
எல்லா எல்லா மா எல்லா மாவட்ட செயலாளர்களையும் திறமையாக இருக்கிறவங்கள பார்த்து, நல்லவங்கள பார்த்து, கேஸ் இல்லாதவங்கள பார்த்து, ஏரியாவில் ஏரியாவில் வட்ட செயலாளருக்கு தான் தெரியும் ஏரியாவில் என்னென்ன நடக்குதுன்னு. வட்ட மக்களை பற்றி வட்ட செயலாளருக்கு தான் தெரியும் யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு. வட்ட செயலாளர் கூப்பிட்டு இந்த தொகுதியில் இந்நேரம் நிப்பாட்டினா இவங்க ஜெயிப்பாங்களேன்னு எல்லா மாவட்டத்துலையும் எல்லா வட்ட செயலாளர்களுக்கும் அவங்களுக்கு தான் அனுபவம். மாவட்ட செயலாளர்களுக்கோ எம்எல்ஏலுக்கோ எம்பிக்கோ ஒரு அனுபவம் கிடையாது.
இப்ப இப்ப இந்த அதி இப்ப அதிமுகங்கிறது இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள எல்லாரும் ஒன்னா இணைஞ்சாதான், இல்லைன்னா அதுக்கு மேல ஏப்ரலுக்கு மேல எல்லாம் இணைஞ்சா அது வேஸ்ட்.
ஆமாம், மே மாதம்தான், மே மாதம்தான், மே மாதம் கூட இல்லை, இந்த மாதம் மார்ச் ஏப்ரல் தான். அப்புறம் மே மாதம்னா அவன் காசு ரெடி வேண்டாம்ல, வேணா போட்டணும்
ஆமா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் மாசம் வந்து கிடுகிடுன்னு ஓடிடுங்க அப்படியே.
ஓடிடுறேன். அதுவுமே இப்போ மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்றான். ஏன் இவங்க இப்போ இவங்க பள்ளிக்கூடத்தில் இவங்களுக்கு காசு வீணாக போயிடும், பள்ளிக்கூடத்தில் யாரும் சேர மாட்டாங்க. கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் படித்தா பிள்ளைய ஹிந்தியெல்லாம் த பல மொழிகளை கற்றுக்கிடுச்சுன்னா அது போய் அங்கிட்ட அங்கிட்டு வேலை பார்த்து கஞ்சி குடிக்க போகுது. ஓ நாட்டில் தான் வேலை இல்லாமல் ஆக்கி போட்டிய, உனக்கே அந்த இது மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு எந்த மொழியாக படித்தா உனக்கு என்ன?
ஆமா, இதெல்லாம் ஆமா, இதை பத்தி எல்லாம் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படை தன்மையா ஒண்ணும் பேசல.
BJP காரன் BJP காரன் BJP காரன் தான் கொண்டாந்து திணிக்கிறான் திணிக்கிறான்னா அக்காலேருந்து தம்பியிலேருந்து மகன்லேருந்து கனிமொழியெல்லாம் ஒரு ஆள் பூரா விதவையா இருக்குன்னு சொன்னா இப்போ விதவா இவ ஆட்சிக்கு வந்த விடு விதவையெல்லாம் நிறையா விதவையாக வந்துட்டாங்க.
ஆனா
இவங்க என்ன அரசாங்கம் நடத்துகிறாங்க?
ஆமா ஆமா ஆமா
இவங்க என்ன காசு இல்லை காசு இல்லை காசு இல்லைன்னு செலவைக்கவும் இப்போ பூரா பூரா இடமும் புத்தக இப்போ லைப்ரரியாக திறந்தா லைப்ரரியில் போய் அவன் வேலை பார்த்து பொண்டாட்டி உள்ள காப்பாற்ற திறமில்லாமல் இருக்காங்க குடியார நாய்களா. சாராய கடையை திறந்து வச்சுட்டு, ஐயா சாராயம் குடிக்காத பிள்ளைய, நான் அப்பனா சொல்கிறேன், நீ கல் குடிக்காத, நீ கஞ்சா குடிக்காத, உன் பொழப்பே பண்ணி இன்னும் திறந்து வச்சிருக்க போய் தான் அவங்க போய் நிற்கிறாங்க.
ஆமா அவங்க பண்ணிக்கிறாங்க. ஆமா.
ஆ நீ கா சாராயம் விற்கிற, கல் விற்கிற, கஞ்சா விற்கிற, நீ கஞ்சா விற்கிற பாட்டு உன் சாராய கடையை மூ உன் சாராய ஆலையை மூடு. அதுக்கப்புறம்
சாரா சாராய கடை சாராய கடையை மூடிட்டு போ புத்தக கடையை திறந்தா புத்தகத்தை போய் படிப்பாங்க.
எந்த பண்ணாடையும் சாராய ஆலையை மூடுன்னு சொல்ல மாட்டேன்ட்டான் திமுக காரன் பேசி பண்ணாயா?
இவர் எட ஆமா இவர் எடப்பாடி பழனிசாமி எல்லாம் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் சாராய ஆலை மூடுவீங்களா இவர் சொல்லுவாங்க ஏன் சொல்லுவாங்க.
அதை மூடணும்னு சொல்ல மாட்டேன்றாங்க. சாராய ஆலை எவன் வாயில இருந்தாலும் அது வர மாட்டுக்கு. சாராய ஆலை முதல்ல மூடணும்னா அதை வர மாட்டுக்கு.
ஆமா.
மக்கள் மேலே திணிக்கிறாங்க, வரியை கொண்டு போய் மக்கள் மேலே திணிக்கிறாங்க.
ஆஹ்
இப்போ படிக்காதுன்னு ஏன் படித்தா மூணாவது மொழியை படித்தா இவங்களுக்கு என்னத்துக்கு வலிக்குது? இவன் பேரன் பேத்தி இவன் பிள்ளை இவன் புள்ள குட்டியெல்லாம் படிக்கணுமாங்க.
இவங்களுக்கு என்ன வலிக்குது? ஆமா
இவன் பள்ளிக்கூடத்தில் காசு போயிரும்ல.
ஆமா.
ஏன் எல்லாருக்கும்
இல்லைன்னா எல்லா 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 தனியார் பள்ளியிலையும் இனிமே ஹிந்தி வந்து
கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்தால் வந்து பிள்ளைங்க ஏழை பிள்ளைங்க படித்தா அதை தான் திறமை கையை ஊட்டி நீ என்ன வேலையா கொடுக்குற?
இல்ல ஹிந்தி நீ ஹிந்தி வேண்டாம்னா ஹிந்தி வேண்டாம்னா தனியார் ஸ்கூல்ல உள்ளதையும் எடுத்துரு.
நீ தான் ஒரு வேலையும் இல்லைப்பா. ஆ தனியார் ஸ்கூலில் இருக்க இந்தி எடு, உன் பள்ளிக்கூடத்தில் இருக்க இந்தி எடு.
ஆ
பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைகிட்ட போய் இன்றைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகளை பார்த்தா வீணாக போய்கிட்டு இருக்கு.
ஆமா
ஏன்னா படித்து முடிச்சு வேலை இல்லை. அப்புறம் கஞ்சா விற்க கஞ்சா குடிக்கவும் சீரட்டு குடிக்கவும் பீடி குடிக்க மாட்டேன் அலையுதுங்க பிள்ளைங்க.
ஆமா
எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்றா.
ஆமா. இப்ப வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கையில எடுக்காம
ஆ எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்றா. பிள்ளைக பூரா தனாடி பிள்ளைக பூரா தமிழ்நாட்டில் தட்டழிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா இந்த கிந்தி தெரிஞ்சாலும் எங்கிட்டாச்சுனாலும் போய் கிந்தி கிந்தி நாட்டில் போய் பழச்சிட்டு வருவாங்க. அதுவும் இல்லை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் இது மாதிரி பிரச்சனை எல்லாம் கையில எடுக்காம
அதை மக்களை பற்றி எவனும் பண்ணாட பேச மாட்டேங்கான்.
ராஜேந்திர ராஜேந்திர பாலாஜி ராஜேந்திர பாலாஜியை வச்சு
ஒரே அவனும் பேச மாட்டேன்றான், போராட்டம் பண்ண மாட்டேன்றாங்க, தொழில் ஆரம்பிக்கிற மாட்டேன்றாங்க.
ராஜேந்திர பாலாஜியை வச்சு ஓ பன்னீர்செல்வமோ ஓ பி panneerselvam மகன் வந்து காலில் விழுங்க பதவி தரேன் அப்படிங்கிற மாதிரி.
காலில் விழு எவன் காலில் எவன் விழுக, எவன் காலில் எவன் விழுக.
ஆமா
கொட்டு வாங்கினாலும் மோதிர கைட்ட கொட்டு வாங்கினவன் பிச்சைக்காரங்கிட்ட போய் கொட்டு வாங்குவாங்க.
ஆமா கொட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
கொட்டு கொட்டு வாங்கினாலும் கொட்டு வாங்கினாலும் பரம்பரை பண பரம்பரை பணக்காரனா இருக்கிற பரம்பரை பண்ணையார்ட்ட போய் கொட்டு வாங்கினவன் வீணா பண்ண பிச்சைக்காரனை போய் கொட்டு வாங்கணும்.
ஆஹ் அம்மா அம்மா ஆஹ் அம்மா ஜெ ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்து அவங்க கையில கொட்டு வாங்கினா அது ஒரு மாதிரி ஒரு பெருமையா இருக்கும்.
ஆ ஜெயலலிதா காலில் விழுந்து கொட்டு வாங்கினாலும் ஒரு புண்ணியம், எம்ஜிஆர் காலில் விழுந்து கொட்டு வாங்கினாலும் புண்ணியம். இருந்தாலும் வீணா போனவன் காலில் விழுந்து கொட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு அவனை விட அவங்க அவ்வளோ மோசமாக போயிட்டாங்க.
உம்
என்னத்துல தரத்தில் மோசமா இல்லை குணத்துல மோசமா?
பாப் பாப்பாக்கா நம்ம பாப்பாக்கா நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டான். எடப்பாடி பழனிசாமி ராஜேந்திர பாலாஜி மூலமா சொல்லியிருக்காரு, o panneerselvam போய் காலில் விழுவாம தைரியமா இருந்து எதிர்த்து பேசி நல்ல ஒரு அரசியல் பண்ணுவாரு. அதிமுக இந்த ஏப்ரலுக்குள்ள ஒன்னா இணையணும், இணைஞ்ச அதிமுக ஆட்சிக்கு வரணும், இல்ல அதிமுக வீணா போயிடும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அக்கா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
நன்றி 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 நன்றி.